நாங்கள் பஸ்ஸில் எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, சேலம் ஸ்கந்தாசிரமம் கந்தகிரி கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். உடையாம்பட்டி, சேலம் உடையாம்பட்டியில் இருக்கிற கந்தகிரி கோயில் தாங்க இது. இப்போ இந்த பக்கம் நம்ம திருவண்ணாமலை, வேலூர் இந்த சைட்லேருந்து போனோம்னா, இப்படி போகிறோம் இல்லைங்களா, அரூர் சேலம் மேலே அப்படி போனோம்னா நம்ம அம்மாப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பே உடையாம்பட்டி. நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் சில பேர் போட்டிருந்தாங்க, புது பஸ் ஸ்டாண்டு போய் அங்கேருந்து உடையாம்பட்டி அப்படி சொன்னாங்க. அப்படி கிடையாது. இங்கே நம்ம இந்த சைடுலேருந்து போனால் அம்மாப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பே பஸ் டிரைவர் கண்டக்டர்கிட்ட சொன்னோம்னாவே அவங்களே சொல்கிறாங்க, நிறுத்திடுறாங்க. உடையாம்பட்டி ஸ்டாப்னால் அங்கேயே நிறுத்திடுறாங்க. அங்கேருந்து ஷேர் ஆட்டோவுக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க. அது ஒருத்தராக இருந்தாலும் 5 பேர் 3 பேராக இருந்தாலும் 100 ரூபாய் வாங்குறாங்க. போக 100 ரூபா, வர 100 ரூபா. ஷேர் ஆட்டோவுக்கு நம்ம நடந்து போக முடியாதுங்க. கொஞ்சம் பஸ் இருக்குது, அது டைமிங் தான் பஸ்ஸு, எல்லா டைமும் பஸ்ஸு கிடையாது. இது கோயிலுங்க. கோயிலேருந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு வழி போகுதுங்க. கோயிலுக்கு ரைட் சைடில் இதை பார்த்திங்கன்னா கன்னிமார் ஓடை. இந்த கன்னிமார் ஓடையில் தான் குளிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு போனோம். ஆனால் நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா இங்கே தண்ணியே வரல. இந்த வழியாக பைக் இருக்கிறவங்க அந்த வழியாக போய் நிறுத்திட்டு வராங்க. இது நம்ம இப்படியே நடந்து போகிறதால இந்த வழியாக போகிறோம். சின்னதாக ஒரு படி மாரி வச்சுருக்காங்க. கீழே ஓடைங்க. நம்ம நிறைய பேர் கந்தகுரு கவசம், அதாவது முருகரை வணங்குறவங்க முருகரை அந்த கந்தகுரு கவசம் படிக்காமல் இருக்க மாட்டாங்க. கந்தகுரு கவசத்தில் கடைசி வரி வரும் பாருங்க, அந்த கன்னிமார் ஓடையை பற்றி பாடியிருப்பாங்க. நீங்கள் அதை படிக்க தெரிஞ்சவங்க கந்தகுரு கவசம் கேட்டாலுமே அதை பற்றி புரியும், இல்லை படிக்க தெரிஞ்சாலும் படித்து பாருங்கள். கடைசி வரியில் அந்த கன்னிமார் ஓடையில் நம்ம எப்படி குளித்து என்ன பண்ணால் நம்மளோட முந்தைய வினைகளெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதனால தான் சரி இங்கே வந்து அங்கே வீட்டில் குளிச்சுட்டு வந்துடும், இங்கே வந்தால் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் தண்ணி இல்லை. இருந்தாலுமே இங்கே கொஞ்சமாக தண்ணி வரும் இல்லைங்களா, தீர்த்த குளம்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்தாங்க. மொத்தமே கன்னிமாருன்றது ஆறுங்க, ஆறில் தான் இருப்பாங்க எப்போவுமே. பாருங்கள், ஹஸ்பண்ட் தான் போயிட்டுருக்காங்க. கன்னிமார் ஓடுன்றது எப்போயுமே ஆற்றுல தான் இருக்கும். கன்னிமாருங்கிறது ஆற்றுல தான் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா தண்ணி நாங்கள் கொஞ்சம் தான் வந்தது. நாங்கள் போய் ஃபஸ்ட்டு பார்த்தோம், எங்கேயாவது வேறு எங்கேனா தண்ணி இருக்கான்னு. ஆற்றுல இங்கே எங்கேயும் இல்லை, கொஞ்சமாக தான் வடிஞ்சு வந்துட்டு இருந்தது. அதே வாட்டர் பாட்டில் நிறையா அது பாருங்க, இதுதான் இங்கே தீர்த்த குளம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. என்னென்னா தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆற்றுல நம்மளை மாதிரி போகிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அந்த தண்ணியை அங்கேயே துணிங்க என்னென்ன வாங்குறாங்களோ வேஸ்ட் திங் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு வந்துடுறாங்க. எப்போவுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம அதை வந்து சுத்தமாக வச்சுட்டு வரணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போவோம், இல்லை யாரோ போவாங்க. எப்போவுமே நம்ம சுத்தமாக வச்சுட்டு வரணும். இதாங்க கன்னிமாரோட இதில் குளிச்சுட்டு வாங்க மேலே. நம்ம பார்த்திங்கன்னா ஓடையில் குளிச்சுட்டு இங்கே கோயில் என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம். இது உள்ளே தான், உள்ளே சாமி பார்க்க போகணும். பாருங்கள், தம்பியும் தம்பி பையனும் படி போகிறாங்க பாருங்கள். அதுதான் கோயில் உள்ள என்ட்ரன்ஸு. நான் உள்ளெல்லாம் வீடியோ அதிகமாக எடுக்கலைங்க. சாமி பார்க்க நான் பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே அதிகமாக போய் வீடியோ எடுக்கலைங்க. நமக்கு சாமி பார்க்கவே டைம் கரெக்டாக இருந்தது. 12 மணிக்கெலாம் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதோட ஈவினிங் 4 மணிக்கு தான் மறுபடியும் நட திறக்கிறாங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இது படியேறி உள்ளே போகணுமா, உள்ளே போய் கொஞ்சம் தொலைவு போனோடனே லாஸ்ட் எண்டில் பார்த்திங்கன்னா சர்ப்பம் ஒன்று போச்சு வெளியே. உள்ள கோயில் பக்கந்து வந்து வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே அப்படியே மேலே ஏறி போயிடுச்சு. அப்படியே நின்றுட்டேன் நான். வீடியோலாம் எங்கேயும் எடுக்கலை. இதை உள்ள கோயில் உள்ள ஃபஸ்ட்டு போன உடனே பார்த்திங்கன்னா பெரிய பிள்ளையார் ஒன்று வச்சுருக்காங்க. மலை மேலே இவ்வளோ அமைதியாக, கூட்டம் ரொம்ப கூட்டம், ரொம்ப சவுண்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்கந்தாசிரமம் அப்படின்றது வந்து என்னென்னா, நம்ம அமைதியாக உள்ள தியான மண்டபம் இருக்குது, தியானம் பண்ணலாம். இங்கே பார்த்திங்கன்னா இடும்பன் கோயில். இங்கே இருக்கிற சிலைங்க பார்த்திங்கன்னா பிள்ளையார் சிலையாகட்டும், ஆஞ்சநேயர் சிலையாகட்டும், இடும்பன் சிலையாகட்டும், எல்லாமே பெரிய பெரிய சிலைங்கங்க. ரொம்ப ஹைட்டாக பெரிய சிலை. நம்ம போன உடனே என்ட்ரன்ஸில் பிள்ளையார் ஒன்று ரொம்ப பெரிய சிலை வச்சுருக்காங்க. இதாங்க என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார், வினை தீர்க்கும் விநாயகர். இங்கே சாமி பார்த்திங்கன்னா இந்த கந்தகிரியில் பார்த்திங்கன்னா தண்டாயுதபாணி, அவருக்கு எதிரிலே துர்கா பரமேஸ்வரி அம்மா அவங்க தான் இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நூலகம் இருக்குங்க. இங்கே தியான மண்டபம். இங்கே தான் பிரசாதம் கொடுத்தாங்க எங்களுக்கு. நாங்கள் சாமி கும்பிட்டு 12 மணிக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. இங்கே தான் மூலவர் இருக்காங்க, தண்டாயுதபாணி இருக்காங்க, ஸ்ரீ தண்டாயுதபாணி. அவங்களுக்கு நேர் எதிரிலே வந்து பார்த்திங்கன்னா துர்கா பரமேஸ்வரி அம்மன். செம்மையாக செம்ம அமைதியான இடங்க. தயவுசெய்து ஒரு தடவையாவது முருக பக்தர்கள் வந்து இங்கே வேண்டிக்கோங்க. அவ்வளோ நல்லா இருக்குது சாமி பார்க்குறதுக்கு, மன அமைதியாக திருப்தியாக இருந்தது. நீங்களும் வாங்க, முருகன் அருள் பெறலாம்.